வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பீட்டா இது தமிழகம் முழுதும் கடந்த 10 நாட்களாக ஒலித்த ஒரு சொல். விலங்குகள் நலனை காப்பதற்காக அமெரிக்காவை தலைமையகமாக கொண்டு செயல்படும் ஒரு அமைப்பு. ஜல்லிக்கட்டை தடை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த அமைப்பும் இதுதான். இந்த பீட்டா அமைப்பு பற்றி ஹூஃபிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகை பல அதிர்ச்சியான தகவல்களை வெளியிட்டு இருக்கிறது. அத்தகவலின்படி அமெரிக்காவில் வர்ஜீனியா மாகாணத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பீட்டா நிறுவனத்திடமிருந்து பல தகவல்கள் கோரி பெறப்பட்டு உள்ளன. அதன்படி பீட்டா நிறுவனத்தின் வண்டிகளிலேயே விலங்குகளை கொல்வதற்கான விஷ ஊசிகளை கொண்ட பைகள் எப்போதும் தயார் நிலையில் இருக்கும். கொல்லப்பட்ட சில வகை விலங்குகளின் உடல்களை பதப்படுத்தி வைக்க $9,000 செலவில் ஒரு பெரிய குளிர்பதன எந்திரத்தை பீட்டா நிறுவனம் இயக்கி வருகிறது. 2011ஆம் ஆண்டு மட்டும் சுமார் 96% வீட்டு விலங்குகளை கொன்றிருக்கிறது பீட்டா. அதே போல 2012 602 நாய்கள் 1045 பூனைகளை கொன்று குவித்திருக்கிறது. மொத்தத்தில் கடந்த 11 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 30,000 விலங்குகளை கொன்றிருக்கிறது பீட்டா என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உண்மைகள் கோரி பெறப்பட்டு இருக்கின்றன. தங்களிடம் வந்திருக்கிற இந்த பிராணிகளை தொடர்ச்சியாக வைத்து காப்பாற்ற முடியாத நிலையில் கருணை கொலை என்ற பெயரில் அவைகளை கொன்று போடும் பீட்டாதான் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக, மிருக வதைக்கு எதிராக பேச கிளம்பி இருக்கிறது என்ற தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.